அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். சங்கீதம் 62 5வது வசனம்.
என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும்.
என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த சங்கீதத்தோட பின்னணி என்னன்னு கேட்டீங்கன்னா, சவுல் ராஜா தாவீதை துரத்தி கொண்டிருக்கிறார். கொன்று போடும்படி பல விசை முயற்சி செய்கிறார். அப்படிப்பட்ட காலங்களிலே தாவீது இங்கும் அங்கும் ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலைங்க. குகைகளிலும் வனாந்தரங்களிலும் மலைகளிலும் அவர் பயந்து ஒளிந்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கலாம். இன்னொன்று, தாவீதினுடைய சொந்த குமாரனான இந்த அப்சலோம் தாவீதின் ராஜ்யபாரத்தை பிடுங்கிக் கொள்ளும்படி அவன் தீவிரமாய் முயற்சி செய்த பொழுது, அது நிமித்தம் அவர் தேசத்தை ராஜ்யபாரத்தை விட்டு வெளியேறி வனாந்தரங்களை தங்கியிருந்த பொழுது அப்பொழுது எழுதியிருக்கலாம். இது அந்த சங்கீதத்துடைய பின்னணியா இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் தாவீது பொறுமையாய் கர்த்தர் தனக்கு நீதி செய்வார், தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவார் என்று தன் விசுவாசத்தை ஆண்டவர் பேரில் வைத்துவிட்டு அவர் கர்த்தர் செயல்படட்டும், எனக்கு நீதி செய்வார் அப்படின்னு அவர் பொறுமையாய் காத்திருந்தார். அதுதாங்க அவர் சொல்றார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஒருவேளை சில காரியங்களுக்காக கர்த்தர் செயல்பட வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் கரத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த விஷயத்தில் எப்படியாகிலும் எனக்கு ஒரு நீதி செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கலாம். உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருக்காக காத்திருக்கிற நீங்கள் ஒரு நாள் அசைக்கப்பட்டு போக கர்த்தர் விடமாட்டார். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே, அப்படி நீங்க வெட்கப்பட்டு போக ஆண்டவர் உங்களை விடவே மாட்டார். கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்களோ அவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல எழும்புவார். என்ன அர்த்தங்க? ஆண்டவருக்காக நீங்க காத்திருக்க காத்திருக்க அதிகமாய் பலப்பட்டு உயர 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 நீங்கள் முன்னேறுவீர்கள் அப்படின்னு அர்த்தங்க. அப்படி இந்த உலகத்துல நீங்கள் அமர்ந்து காத்திருங்கள். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். இக்கட்டான நிலைமையிலிருந்து விடுதலையாக்குவார். உங்கள் காரியங்கள் ஜெயமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.